தமிழகத்தில் வாக்காளர் பட்டியல் தீவிர திருத்தப் பணிகளைச் சுற்றிய பெரிய கேள்விக்கு தலைமை தேர்தல் அதிகாரி அர்ச்சனா பட்நாயக் முக்கியமான விளக்கத்தை அளித்துள்ளார். சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், எந்த விசாரணையுமின்றி யாரையும் வாக்காளர் பட்டியலிலிருந்து நீக்க முடியாது என்று தெளிவுபடுத்தினார். தமிழகத்தில் உள்ள ஆறு கோடி நாற்பத்தி ஒன்று லட்சம் வாக்காளர்களில் ஆறு கோடி பதினாறு லட்சம் பேருக்கு ஏற்கனவே எஸ்ஐஆர் படிவங்கள் விநியோகம் செய்யப்பட்டுள்ளன. ஆறு கோடி பதினாறு லட்சம் பேருக்கு ஏற்கனவே எஸ்ஐஆர் படிவங்கள் விநியோகம் செய்யப்பட்டுள்ளன. அதில் ஐம்பது சதவீத படிவங்கள் திரும்பப் பெறப்பட்டுவிட்டன. அறுபத்தி எட்டாயிரத்து அறுநூற்று நாற்பத்தி ஏழு பிஎல் ஓக்கள் உட்பட மொத்தம் இரண்டு லட்சத்து நாற்பத்தைந்தாயிரம் பேர் இந்த பணிகளில் ஈடுபட்டுள்ளனர். இந்தியாவிலேயே அதிக பயிற்சி பெற்ற பிஎல் ஓக்களை கொண்ட மாநிலம் தமிழ்நாடுதான்.
சென்னையிலேயே தொண்ணூத்தி ஆறு சதவீதம் வரை படிவங்கள் விநியோகம் முடிந்துள்ளது. மேலும் இதுவரை இரண்டு லட்சம் ஆன்லைன் விண்ணப்பங்கள் பெறப்பட்டுள்ளன. வரைவு வாக்காளர் பட்டியல் ஐந்து பிரிவுகளாக விரைவில் வெளியிடப்படும் எனவும் தெரிவித்தார். எஸ்ஐஆர் படிவங்களை சமர்ப்பிக்கும் கடைசி தேதி டிசம்பர் நான்கு. இந்த காலக்கெடு நீட்டிக்கப்பட வாய்ப்பில்லை என்று அவர் உறுதியாக கூறியுள்ளார்.
தமிழகத்தில் அதிக அளவு பீகார் வாக்காளர்கள் சேர்க்கப்படுகிறார்கள் என்ற குற்றச்சாட்டுக்கு பதிலளித்த அவர், மொத்தம் எட்டுநூற்று அறுபத்தி ஒன்பது பீகார் மாநில வல்லுநர்கள் மட்டுமே தமிழகத்தில் வாக்களிக்க புதியதாக விண்ணப்பித்துள்ளனர் என்று தெளிவுபடுத்தினார். ஒரு அரசியல் கட்சி மட்டுமே படிவங்கள் எடுத்துக்கொள்கிறது என்ற குற்றச்சாட்டு தவறு. பிஎல்ஓவுடன் அனைத்து தரப்பினரும் இணைந்து பணியாற்றுகிறார்கள். எங்காவது தவறு நடந்தால் புகார் அளிக்கலாம். தகுதியான வாக்காளர்கள் யாரும் விடுபட மாட்டார்கள் எனவும் அவர் உறுதியளித்தார். இறந்தவர்கள், இடம் மாறியவர்கள், படிவத்தை வாங்காதவர்கள் தொடர்பான விவரங்கள் மாவட்ட தலைமை தேர்தல் அதிகாரி இணையதளங்களில் வெளியாகும். ஒரே தொகுதியிலேயே இடம் மாறியிருந்தால் அவர்களின் படிவம் ஏற்றுக்கொள்ளப்படும். ஆனால் வேறு தொகுதிக்குச் சென்றால் பழைய இடத்தில் விண்ணப்பிக்க முடியாது எனவும் அவர் வலியுறுத்தினார். கணக்கீட்டு படிவங்களில் தகவல் சரியாக இருந்தால் எந்த படிவமும் நிராகரிக்கப்படாது என்று தெரிவித்து மக்களுக்கு உறுதியையும் நம்பிக்கையையும் அளித்தார் அர்ச்சனா ஐஏஎஸ். இந்த அறிவிப்பு பீகார் சட்டசபை தேர்தலில் அறுபத்தி ஐந்து லட்சம் பேர் நீக்கப்பட்ட பின்னணி சர்ச்சைகளுக்கு நடுவில் மிக முக்கியமான விளக்கமாக கருதப்படுகிறது. பனிரண்டு மாநிலங்களிலும் இந்த திருத்தப் பணிகள் விரைவில் நடக்கவிருக்கிறது என்பதால் வாக்காளர் பட்டியலில் தெளிவும் துல்லியமும் கூடுகிறது என்ற நம்பிக்கையும் உருவாகியுள்ளது.